தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
ஸ்ரீபெரும்புதூர் அருகே விபத்தில் இறந்தவரின் உடலை வைத்து சாலை மறியலில் ஈடுபட்டுள்ள உறவினர்களால் மாநில நெடுஞ்சாலையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் பத்மநாபன் வழங்கிட கேட்போம். பத்மநாபன், வணக்கம். மறியலில் ஈடுபட்டு உள்ளவர்கள் என்ன கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார்கள்? முழு விவரங்கள்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் அடுத்த வல்லம் பகுதியைச் சேர்ந்தவர் ராகவன். இவர் அதே பகுதியில் உள்ள ஓசூர் அம்மன் ஆலயத்தில் பூசாரியாக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இன்று கோயிலில் பூஜையை முடித்துவிட்டு செங்கல்பட்டு ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையின் குறுக்கே கடக்க முயற்சித்த போது அதிவேகமாக வந்த தனியார் நிறுவன பேருந்து மோதியதில் சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். அதனைத் தொடர்ந்து உயிரிழந்த ராகவனின் சடலத்துடன் வல்லம் கிராம மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். வல்லம் சிப்காட் சாலை சந்திப்பில் தொடர்ந்து விபத்துகள் நடப்பதாகவும் வேகத்தடை அமைக்க வலியுறுத்தியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் வாகனங்களின் வேகத்தை குறைக்க போலீசார் இரும்பு தடுப்புகள் அமைக்கவில்லை என பல்வேறு குற்றச்சாட்டுகளை எழுப்பி தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தனர். சம்பவ இடத்திற்கு வந்த ஒரகடம் போலீசார் அக்கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்தவித முன்னேற்றமும் ஏற்படாததால் நெடுஞ்சாலையில் இருபுறமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பத்மநாபன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.